என்னை எதிர்த்து அந்த அழிக்குமாருக்கு பிறந்த ஐயனாரப்பன் ஐயனாரப்பன் அஞ்சி கட்சி பயப்படும்.
தரணா தரணா தரணா.
எப்பதான் தருவ?
எங்க தரணும்?
தரேன் தரேன்ற தவிர இன்னும் கொடுக்க அவரு தரேன்னு சொல்ல, நீ தான்
ஏதோ தரேன்னு சொன்னாரு, அதனால.
நீதான் தரேன்னா தரேன்.
தரேன்னா தரேன்னான்ற.
ஓ ஊத்திக்கின்னு படுத்துக்கலாம், படுத்துக்கின்னு போத்திக்கலாம், போத்திக்கின்னு ஊத்திக்கலாம், ஊத்திக்கின்னு போத்திக்கலாம். காத்தடிக்குது காத்தடிக்குது, உள்ள பார்த்தா நாத்தடிக்குது, காத்தடிக்குது காத்தடிக்குது, உள்ள பார்த்தா நாத்தடிக்குது, வெளியே வந்தா கொம்பு அடிக்குது. ஊத்திக்கின்னு படுத்துக்கலாம், படுத்துக்கின்னு ஊத்திக்கலாம்.
எங்க காத்தாடி?
ஐநூறா ஐநூறா எல்லாத்தையும் ஐநூறு தானே?
ஓ, எந்த ஐநாரு? யாரு ஐநாரு? இல்ல இடையாள் ஐநாரு.
இந்த பக்கம் அந்த பக்கம் போ.
இதுக்குள்ள யாரா ஜாட்டி கொடுத்தது?
அவரே எடுத்துன்னு வந்துட்டார்.
ஏன் அவரு எடுத்துட்டு வராரு?
அவர் முக்கியமா அவருக்கு தேவைப்பட்ட பொருளை அவர் எடுத்துக்குவாரு.
அதெல்லாம் தவறு இல்லை.
அப்ப நீயே கேளு.
நான் என்ன சொல்றேன்னா,
என்னது இவர்கிட்ட யாரு என்ன சொல்லிருப்பாங்க?
யார் சொன்ன? நான் என்ன சொல்றேன்?
என்ன பேசுறா? என்ன பேசுறாங்க?
இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் எதுவுமே சொல்ல.
நீ ஒரு சொல்லலை போ, நீ எதுவும் சொல்லலை, எங்களுக்கு தெரியும், நீ போ.
ஏன் அதாவது
ஐயோ யோக்கியரே, அப்படி போ அப்படி போ, மேலே படுது பிசுறு அடிக்குது பாரு, போ.
மத்திரியே ஒன்றாச்சு.
நீ அந்த பக்கம் போயிடு, இந்த பக்கம் வரக்கூடாது.
ஏன் என்ன?
அடி வாங்குற கம்மியாட்டு அந்த பக்கம் போவாங்கடா.
ஆ
நீ இங்கே உட்காந்துரு மேலே தாளக்கார மிருதங்கிற மேலே பொட்டிக்கார மேலே படுது.
அப்ப உள்ள போய் போடு.
உள்ள போய் நாங்கள் போட்டா அப்புறம் பாட்டு பண்ண எப்படி வாதிக்கிறது?
உன்னை யார் போட சொல்றது?
என்ன உள்ள போய் போடு.
இங்க
என்ன
அவர் என்னமோ நான் அடிக்கிற மாரி கோசிக்கிற நீ.
என்னடா இது?
அவர் ஒன்னு அடிச்சாரு இப்ப நீ சொல்ற பாப்பான்.
இல்லையே.
உன்னை அடிச்சாரு அவரு.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. வசனம் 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 வசனம், பாட்டு இல்லை.
அதே மெசேஜ் சொல்றேன்.
ஐயோ, ஏன் வேலை
என்னடா
நமக்கு தேவையா இதெல்லாம்?
இதெல்லாம் தேவையா?
நமக்கு தேவையில்ல.
பொட்டை உன் கண்ணு
அது பழுதாயிடுச்சு.
பழுதாகி போச்சா?
அதான் கண்ணு இப்போ கல் கண்ணு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஏன் சுட சோறுல சாப்பிட மாட்டியா?
பழையது சாப்பிட்டேன்றியா? அட விருந்தாளிக்கு போறதுன்னு அப்படி போடா.
நான் உன்னொரு வாட்டி விருந்தாளிக்கு பிறந்தவன்னு சொல்லாத, நான் புள்ளதாசிக்கு பிறந்தவன்.
வேற என்னன்னு சொல்றது?
என்ன பார்த்து விருந்தாளி?
விருந்தாளி இல்லாத அப்புறம் எப்படி புள்ள தாசி ஆகணும் அவங்க அம்மா? நல்லவனுக்கு புள்ளையா பிறந்தா ஒழுங்கா இருக்குண்டா.
சரி, நீ வாடா. வாங்க ஐயா.
இது வரையும் அவர் சாட்டி கையில தான் வச்சுக்கிறாருன்னு ஒரு அடி ஒன்றும் அடிக்கல உன் மேல. நான் பார்த்துருந்தாங்கிறேன்.
அவர் ஒன்றும் தெரியாது, கொஞ்சம்
இன்னும் அடிக்கவே அடிக்காமலே கையிலே வச்சு நிற்காதீங்க. பாசம் ஒரு ரெண்டு தட்டு தட்டுங்க.
அவனை அடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது.
அதெல்லாம் பாவ பரிதாபம்லாம் இருக்கக்கூடாதுங்க. நீ கையிலே வச்சுக்கிறீங்க, எனக்கு மனசு பரிதாபமா இருக்குது அப்படின்னு என்ன நான் என்ன சொல்றேன்?
போதுமா அப்படின்றியா? சரி சரி, இதை நான் கையில் வச்சுக்கிறா, நீ கொஞ்சம் வாயா.
ஆமா, இல்லை நீ எதுக்கு நீ போய் வாங்கினா தான் நான் வாங்கின மாதிரி. அந்த பக்கமா போயிடு.
உன்னை அடிப்பதற்கு எனக்கு மனம் வர மாட்டேங்குது.
என்னடா குடும்பம் கட்டுப்பாடு பண்ண மாதிரி நடக்கிற? ஒரு சுறுசுறுப்பே கிடையாது. மணி என்ன ஆகுதா?
ஆகட்டும், மணி ஆகட்டும்பா, ஆகட்டும்.
மணியா நீ விற்கிறாங்களா மணி?
ஐயோ மணி ஆகட்டும்.
மணி ஆகுதுன்னா என்ன சுறுசுறுப்பே கிடையாது.
ஐயோ என் வேதனை எனக்கு தான்ப்பா தெரியும்.
என்னதான் உனக்கு அப்படியே பட்ட வேதனை?
இங்க யாரும் இல்லையா?
பூரா வேலிக்கத்தான் தோப்பு தான்.
அப்படியா?
என்கிட்ட சொல்லு.
சரி சரி, உங்ககிட்ட சொன்னா உலகத்துக்கே சொன்ன மாதிரி தான்.
ஊரு பறிக்கப்பட்ட ரங்கநாதன் மாரி நான்
ஐயோ பாயப்பா
தினத்தந்தி பேப்பர் மாதிரி என்கிட்ட சொல்லு.
வராதியா?
நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன்.
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
ஏன் இப்படி பொறுமையாக நடந்து வர?
ஏன் என்ன?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணி
அதான் நான் தான் நடக்கிறேன். எங்க வேகமாக அடிக்காதீங்க, தையல் விட்டுரும்.
அப்படியா?
ஒரு 150 ரூபாய்க்கும்
150 ரூபாய். அப்புறம்
ஒரு கிலோ அரிசி.
லாட்ரி சீட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்களே, பேஸ்ட் துண்டு.
கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அதெல்லாம் அப்புறமா தர நீங்கிறாங்க, நாளைக்கு வாங்கிக்கலாம்டா.
ஏன் பொங்கலுக்கு வாங்கிக்கலான்னு பார்க்குறியா?
இல்லைப்பா, அந்த காயம் ஆறதுக்காக தொடக்கிறதுக்கு மட்டும் நான் ஓட்டு
ஆமா, எதுக்கு அந்த மாதிரி தான் போனேன்?
குடிக்கிறதுக்கு காசு இல்லைன்னா
குடிக்கிறதுக்கு காசு தானே கம்மியாச்சு. குடும்பம் கட்டுப்பாடு பண்ணிக்கினா
அது இருந்து என்ன புண்ணியம்?
வீட்லயும் வேலை இல்லை உனக்கு. போ.
குடிக்க காசு இல்லாம போய் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறேன்.
ஆமா, என்னத்துக்கு? ஐயோ குடும்பத்துக்கு வச்சுக்கிறாரு, அவர்கிட்ட கடன் வாங்கின்னு வந்தேன்னா.
ஆமா, நீ மட்டும் வந்துக்கிறிய, உங்க சகலம் எங்க?
அவரா? அவர் ஆபரேஷன் பண்ணி படுத்துங்கிறாரு.
என்னதான் சகலம் வந்தா தாண்டா உனக்கு ஒற்றுமையா இருக்கும்.
சிரிக்காத, சிரிக்கிறா. கூப்பிடுவாங்க.
மச்சான்
அவரே இல்லை பாட்டுறாரா உள்ள இருந்துக்கின்னு.
இங்கதான் படுத்துருந்தாப்புல.
ஆ
எப்படியும் நான் கூப்பிடுன்னு சொல்லி எங்க ஓட்டு இருக்கிறாப்புல.
சரி விடு, நீ ஒரு ஆள் சமாளி, நீ சமாளிச்சிரு, நீ சமாளி.
நீ இருக்க சொல்ல நான் என்ன
டேய் போ ஐயா.
சரி எத்தனை
என்னங்க ஐயா என்ன?
போட.
சரி, இது தமிழ்நாடு.
டேய், இது என்ன நாடு? அது தெரியாது எனக்கு.
அப்புறம் ஏன் கேட்குற?
தெரியாது.
அப்புறம் ஏன் கேட்குற?
அவரே கேரளாவில இருந்து வர்றாரு, அவரை போய் தமிழ்நாடுன்ற.
யார் நாடு?
இங்க இருந்தா தமிழ்நாட்டுல இருந்தானே கேரளாவுக்கு போனோம். அதை சொல்லாண்டா கம்யூனிட்டி.
நான் ஏன் கேரளா போனேன்?
யாருக்கு தெரியும்?
அப்படியே சொல்றேன் பாவா.
அது சொல்றாப்புல.
நீ தானே என்ன போன் பண்ணி சொன்ன காலையில சொல்ல, நீ தூக்கல.
ஓஹோ, எவனா நீ?
நான் கேரளா போன உனக்கு தெரியுமா?
சத்தியமா தெரியும்.
அப்புறம் எப்படி சொல்லுவான்?
அது எப்படி தெரியாது?
அதுதான் அதிகமா குடிக்காது.
எந்த மூளை தெரியும் தெரியும்.
நான் குடிச்சிட்டு அதுனே போன் பண்ணி என்கிட்ட சொல்லிடுறேன். நீ ஒன்று ஒன்றும்
நான் எப்படா சொன்னேன்?
குடிச்சிட்டு தான் சொல்லிடுறேன் தூக்கல.
நான் எந்த வாத்து சொத்து இல்லாதவன்.
பால் சொல்லுறாங்க.
இருக்கிற சொத்தே எங்க தான் இருக்குதுன்னு எனக்கே தெரியல.
ஊன்னு மட்டும் கேள்ற, அவர் சொல்றதுக்கு மட்டும் ஊன்னு கேளு.
சரி சரி.
என்ன
ஊன்னு சொல்ல சொன்னாங்களே.
இப்ப நான் என்ன சொன்ன? ஊன் என்ன
அட என்ன ஊன்னா?
ஊன் போறது வந்து இருப்படியா?
ஐயோ ஐயோ,
அவர் என்ன சொல்றாரா பட்டு பட்டுன்னு ஆமா அடிக்க மாட்டார்.
சரி,
இந்த நாட்டு பேரா என்ன பாட்டு பண்ணா?
பட்டு பட்டுன்னு.
என்ன பாட்டு பண்ணா?
ஆமான்னு சொல்லாண்டா.
சரி சரி.
இதுதான் என்ன ஆமா?
ஆமா,
என்ன ஆமா?
வரையும் நீ வந்ததுல இருந்து ஜாட்டி கையில தான் வச்சு இன்னும் ஒரு அடி ஒன்றும் அடிக்கல அவனுக்கு. மனசு ரொம்ப பதறது பாரு அவனுக்கு.
வயிற்ற கலக்குது. கொஞ்சம் வெறிகிண்டு சாப்பிட்டு வரேன்.
அது என்ன எதுக்கு சாப்பிட்டு வர?
ஐயோ,
அதே இருந்துட்டு அதே சாப்பிட போறியா?
அப்ப என்ன பண்றது?
இருந்துட்டு அப்புறம் சாப்பிட்டு வரேன்.
நாய்க்கு கொடுத்தோம்னா அதுக்கு வயிற்று வலி ஆரம்பிச்சிடும். அதனால தான். சரி வாங்க.
ஏய், இதுதான் குத்துப்பட்டு என்ற கிராமம்.
வா குத்து புத்து.
ஆமா,
நான் பிரிஞ்சு ஏரியா தானே அது?
அது தமிழ்நாடுடா, அதை தாண்டினா தான் 3 கிலோமீட்டருக்கு அந்த அதான் பிரெஞ்சு.
ஓ, காலாப்பட்டு தான்.
எப்ப பாரு பாண்டிச்சேரி, திருக்கனூர், குத்துப்பட்டு, அந்த பக்கத்துல காலாப்பட்டு, இதுலயே இருக்குடா.
எப்பா சுத்தமா போயிட்டுடா. நீயா சொல்ற இந்த வார்த்தையா? ஐயோ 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 ஐயோ.
கருமேட்டி
நேற்று செம்மேரி கிடக்குது.
நேற்று கூட பார்த்தேன், ரெண்டு குவார்டர் வாங்கின்னு வந்து போலீஸுக்கிட்ட மாட்டிக்கின்னு லோடு போட்டு கிடந்திய.
என்ன
நான் தான் உன்னை இட்டுன்னு வந்தேன், நீ என்கிட்ட சொல்ற.
எங்கேருந்து வாங்கி எங்கேருந்து வாங்கி?
ஓ, லிங்கரெட்டிப்பாளையத்துலேருந்து.
லிங்காரெட்டிப்பாளையத்துலேருந்து நான் வாங்கி வந்தேன், நீ பார்த்த.
யார் சொன்னது?
சரி, அப்படியே வாங்கி வந்தாலும் என்னை வாங்கி சொல்ல கண்டடி யாரு?
நான் தான். சரி வா, கிடக்குறேன் விடு.
உன்னால அது போலீஸ்ல மாட்டி ஐயா பணத்தை கட்டுறது.
சரி விடு, சம்பாரிச்சுக்கலாம் விடு.
ரெண்டு ராத்திரி கூத்தாடணும்னா சம்பாரிச்சு போகிறோம். அப்புறம் என்ன?
ரெண்டு ராத்திரியே ஏன்
கூத்தாடினா சம்பாதிச்சுக்கு போவோம். ஏன்னா கொடுத்து வாங்கினதான் ஒரு ராத்திரி ஆன காசு கொடுத்துட்டு வரதில்ல.
ஏன்னு கேட்டா இந்த பக்கம் இருந்தா அடிக்க மாட்டாரு.
போற
வா.
இப்பெல்லாம் அவர் கூத்தெல்லாம் ஆட தேவையில்ல.
ஏன்
4 மாதத்துக்கு கூத்தாட தேவையில்ல.
ஏன்
இப்போ பரோட்டா போடுறான்ப்பா கடையில். கடை வச்சுக்கிறான் கோழிநூர்ல.
வியாபாரம் ஆகுதா
ஆ, நீ போய் போனி பண்ண, நீ ஒரு ஆள் போனா போனி ஆயிடும் கடை.
அப்படின்ற
என்னைக்கு போய் போனி பண்ண போற?
நான் என்னைக்கும் போகிற மாதிரி இல்லை. அந்த பக்கம் போனால் தான் நான் போடி பண்ணுறது.
தயவு செய்து நீ மட்டும் வந்துடாத.
ஏன் எப்போ யாருங்க?
பணமையப்பா.
ஓ, சாம்பாரை ஊற்றி நக்கிடுவேன்.
ஏய், இதுதான் புத்துப்பட்டு இளைஞரா.
ஆமா.
இந்த புத்துப்பட்டி மேல்விழா வீழ்த்தி வளர்ந்தக்கூடிய ஐயனாரப்பன்.
ஆ ஆ ஆஹா ஆ சரி, ஐயனாரப்பன்.
ஐயனாரப்பன்.
ஆ யாரா இருக்கு?
நான் யாருக்கு பிறந்தேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ
அந்த அரிக்கும் அரனுக்கும் பிறந்தவன் இந்த ஐயனாரப்பன்.
ஓ, நாங்க பெண்களுக்கு பிறந்தவங்க, ஆணுக்கு ஆணுக்கு பிறந்தவன் நீங்களா?
ஆமா,
சரி, எப்படி?
எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே கனகாவூர் வேந்தன் பத்மாசுரன் மகன் வாழ்ந்து கொண்டு வந்தான்.
ஆ வேந்தன். ஆ ஆஹா சரி.
நேரா சென்ற கைலாயத்திலே ஈஸ்வரத்திலே மருத்துவ சென்றான்.
ஆமா.
அதுவும் யாரும் பெறாத வரம்.
ஆ என்ன வரம்?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஆமா.
என் வலது கரத்தை யார் சிரமம் வைக்கின்றனோ அப்போது அவர்கள் பற்றி எரிய வேண்டும் என்று வரத்தை வாங்கினான்.
ஆ ஆஹா வாங்கி ஆ
வரத்தை வாங்கிக் கொண்டு இந்த வரத்து மேல நம்பிக்கை கிடையாது.
இல்லை.
இது சோதனை செய்யும் என்று ஈசன் முகத்திலே அவன் தலையை கைவிக்க சென்றான்.
ஆ ஆஹா வரம் கொடுத்த தலைமையில கை வைக்கிற.
ஆமா, பார்த்தார் ஈசன்.
ஆ ஆமா.
அவன் தப்பிக்க நேராக சென்று ஐவேலை காட்டி ஒரு ஒற்றையாக சென்று பூந்து கொண்டான்.
ஆஹா ஏ ஆ ஆ ஏ மணந்து கொண்டார். ஆ என்ன எடுத்து ஆ அழைத்துக் கொண்டே வருகிறார்.
இவன் என்ன செய்தான்? வெள்ளையான உருவத்தில் நேராக ஐவேலகத்தை அழைத்து வந்தான். உண்மைதான்.
ஆ ஆ யாரு?
என் தாயாருக்கிறாரே யார் தெரியுமா? வைகுண்டவாசன் எம்பெருமான் நாராயணன் மோகினி அவதாரம் எடுத்து நேராக வந்து பத்மாசுரன் அழித்தார்.
ஆ ஆ நாராயணன். ஓஹோ ஆ ஓஹோ அழித்தவுடன்
தன் கையால தாங்கிட்டான் பத்மாசுரன்.
பத்மாசுரன். ஆ ஆ ஆ
அப்படி வந்தவுடனே என் தந்தைக்கும் அவனை பார்க்க மோகினி பார்க்கும்போது ஆசை விட்டு இருவரும் ஒன்றாக சேரும் போது அந்த விந்தானது இந்த பூமியில் விழுந்தால் பற்றி அதனால் என் தாயார் அந்த விதத்தை கையை தாங்கிக் கொண்டார்.
ஆமா. ஆ சரி. ஆ பத்தி எரிந்து விடும். ஆ கையால் தாங்கி கொண்டாங்க. ஆ ஆ தாங்காது.
அப்ப விஷயம் மட்டும் என்ன மூணே முக்கால் அந்த கையிலே பிறந்தார்.
ஆ ஆ ஆ அழல கைனாரப்பன்.
என் பேர் கைலாரப்பன். இப்போது ஐயனாரப்பன்.
ஆ ஐநாரப்பன்.
அப்படிப்பட்ட அரிக்கும் அராக்கும் பிறந்ததான் இந்த ஐயனாரப்பன்.
ஆ ஆ இப்ப புரியுதுங்க ஐயா. ஆ இருந்தாலும் பார்க்கணும்.
ஆனால் இருந்தாலும் என் தந்தையை பார்க்க வேண்டும். போகலாமா?
போகலாம்.
ஆகட்டும்.
புறப்படு.